ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய வாரத்தை இந்த திங்கட்கிழமை நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த புதிய வாரத்தில் நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, சந்தோஷமாய் இருப்பீர்களாக, தைரியமாய் இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்கென்று ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். என்ன அழகான ஆசீர்வாதமான தேவனுடைய வார்த்தையை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை தேற்றுகிறார். அதற்கு முந்தின வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இஸ்ரவேல் சந்ததியிலே இருக்கிற ஜனங்களே, தாயின் வயிற்றிலே தோன்றினது முதல் நான் உங்களை ஏந்தினேன், தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். அப்ப அன்றைக்கு செய்தது மாத்திரமல்ல, இப்பொழுதும் இதற்கு மேலும் உங்கள் ஃபியூச்சர் எப்படி என்று கேட்டால், உங்கள் முதிர் வயது வரைக்கும், அதாவது தாயின் கர்ப்பத்திலே உற்பவமான அந்த நாள் முதல் உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். தாயின் வயிற்றில் இருக்கும்போது எப்படி உங்களை பராமரித்தேனோ அப்படியே செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். என்ன அழகா சொல்றாரு பார்த்தீங்களா? It tells you what he has done in the past. அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அப்போ கர்த்தர் உங்களை இதுவரைக்கும் நடத்தி வந்திருப்பது உண்மையானால் உங்கள் வாழ்க்கை திரும்பி பாருங்கள், எப்படி இருந்தீர்கள், எங்கே இருக்கிறீர்கள். அங்கிருந்து இங்கே கொண்டு வந்தது உண்மையானால், இதுவரைக்கும் அவர் அப்படி செய்தது உண்மையானால், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். இதை இந்த வாரமெல்லாம் நீங்கள் அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அவர் உங்களை ஏந்தட்டும், சுமக்கட்டும், தப்புவிக்கட்டும். ஆனா ஒரு காரியம் நீங்க செய்யணும், நான் செய்யணும். என்னை உற்பவித்தவர் அவர்தான். தாயின் கர்ப்பத்திலிருந்து என்னை பிறப்பிக்க செய்தவர் அவர்தான். அன்று செய்தவர் இன்றைக்கும் என்னை வழி நடத்துவார். இந்த நிச்சயத்தோடு இந்த நாளில் ஓடுவோம். சூழ்நிலைகளை கவனிக்க வேண்டாம், கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் கவனிக்க வேண்டாம். என்னை உருவாக்கினவர் கர்த்தர், அவர் நடத்துவார். இந்த நம்பிக்கையோடு கடந்து செல்லுங்கள். தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகளை உம்முடைய கரங்களை தருகிறோம். கேட்டா ஒவ்வொருவருக்கும் இது பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் அமைய, அவள் பயம் நீங்கி தெளிந்தவர்களாயிருக்க, தைரியமாயிருக்க, சந்தோஷமாயிருக்க, கர்த்தர் எங்களை நடத்துவார் என்று அறிந்து தங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி செல்ல உதவி செய்யும். அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வசனங்களின்படி இன்றைக்கு கர்த்தர் உங்களை நடத்துவாராக. God bless you. Amen.